மூத்த பத்திரிகையாளர் dindugal venkatesh இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், நீங்கள் வந்து இங்கே எல்லாரும் தமிழ்நாட்டில் இருக்கிற Good Bad Ugly வசூலை மட்டும்தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்ன நிலவரம் வருது சார்? வெளி மாநிலங்களில் வெளிநாடுகளில் இந்த படத்துடைய வசூல் நிலவரம் எப்படி? அங்கே இந்த படம் இங்கே விட அதிகமான வசூல் செஞ்சுதா? அங்கே ரசிகர்கள் என்ன மாதிரி ரியாக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க சார்?
தமிழ்நாட்டிலே கலங்கிட்டு இருக்கேன் சார். உங்களுக்கு இது வரைக்குமே ஃபர்ஸ்ட் வீக்லாம் அடித்து தூள் பண்ணி வசூலை ஒரு ஒரு ரேஞ்சுக்கு வந்து நிப்பாட்டிட்டு செகண்ட் வீக் ஓப்பனிங் செகண்ட் வீக்லேயும் வந்து கலக்கிட்டு இருக்கு. இப்போ பப்ளிக் ஆடியன்ஸ் உள்ளே வந்துட்டாங்க. இப்போ இங்கே டோட்டலாக வந்துட்டு ஃபர்ஸ்ட் வீக்லேயே அந்த தேர்ட் ஃபோர்த் டே உள்ளே வந்துட்டாங்க. எல்லாம் ரிப்பீட் ஆடியன்ஸ் தான். இது வரைக்கும் பார்த்தவங்க எல்லாமே 3 டைம்ஸ் 4 டைம்ஸ் பார்த்த ஆடியன்ஸ் தான் படம் பார்த்துட்டு இருக்காங்க. அந்தளவுக்கு அவங்க என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குன்னு சொல்கிறேன். பப்ளிக் உள்ளே வந்துட்டு இப்போ அதுவும் போயிட்டுருக்கு. செகண்ட் வீக்குடைய இந்த நிலவரம் அதிகம். இதற்கு அடுத்து அப்படியே பார்த்தீங்கன்னா அடுத்து கேரளாக்கு எடுத்துங்க. நம்ம சவுத் இந்தியாவிலே கேரளாவில் இன்னொருத்தருடைய கோட்டை அப்படின்னு பேசப்பட்ட ஒரு விஷயம் இன்றைக்கி அதை அடித்து நொறுக்கி தலையோட கோட்டை அப்படிங்கிற அளவுக்கு கேரளாவில் ஒரு பெரிய பிரேக் பண்ணியிருக்கு Good Bad Ugly. காரணம் வந்து இதை நான் சொல்லலாம், இங்கே வாங்கின டிஸ்ட்ரிபியூட்டர் தியேட்டர் ஓனர்ஸே சொன்ன விஷயத்தை நான் இப்போ ஷேர் பண்ணுறேன். நான் இதை இங்கே கோகுலம் பிக்சர்ஸ் கோபாலன் சார் தான் அங்கே ரிலீஸ் பண்ணி போகிறாங்க. அங்கே எல்லா பெரிய பிக் ஷாட் படமே அவர் தான் ரிலீஸ் பண்ணுவார். தமிழ்நாடு தான் இந்த படம் அடித்து தூள் பண்ணி கலக்குதுன்னு பார்த்துட்டு இருந்தோம்னா சவுத் இந்தியாவில் கேரளாவில் நீங்கள் நம்பர் 1 பொசிஷனில் இருக்குது. முன்னொருத்தருடைய கோட்டைன்னு பேசப்பட்ட ஒரு விஷயம் அதை அடித்து உடச்சி நொறுக்கிட்டு தலையோட கோட்டை அப்படிங்கிற அளவுக்கு போயிடுச்சு. அங்கே வாங்கி ரிலீஸ் பண்ண கோகுலம் பிக்சர்ஸ் கோபாலனும் சரி, தியேட்டர் ஓனர்ஸும் சரி இந்த படத்தை கொண்டாடிட்டு இருக்காங்க. மிகப்பெரிய லாபம் சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. போட்ட தியேட்டரில் இப்போ 100 தியேட்டர் போட்டிருக்காங்கன்னா அப்படியே திரும்பி 100 மடங்கு அதிகமாக தியேட்டர் ரிலீஸ் பண்ணி கலக்கிக்கிட்டு இருக்கு. கொரோனாவுக்கு முன்னாடி தான் அந்த சில படங்கள் இங்கே ஓடுச்சுன்னா அதுக்கப்புறம் சரியான இந்த படங்கள் ஓடலைங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அஜித்தோட படம் Good Bad Ugly வந்து கொரோனாக்கு அப்புறம் அந்த படங்கள்லேயே ஹை ரேஞ்சில் கலக்கிட்டு போயிட்டு இருக்கு. எம்புரான் வந்து மோகன்லாலுக்கு எந்த அளவுக்கு அதோட கிராஸ் பண்ணுற அளவுக்கும் போய்கிட்டு இருக்கிற ஒரு விஷயத்தையும் இப்போ கன்வே பண்ணுறாங்க அதை. ஸோ கேரளாவில் இப்போ அஜித்துடைய கொடி அங்கே பறக்குது இப்போ இந்த குட் பேட் அக்லியோட மேட்டர். சரி, கேரளாவில் தான் இப்படி கலக்கிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த பார்த்தோம்னா ஆந்திராவில் ஒரு பக்கம் அடித்து தூள் பண்ணிக்கிட்டு இருக்கு. இதை விட பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா எல்லா தியேட்டருமே இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த படத்தினுடைய ரெஸ்பான்ஸ் அதிகமாக இருக்குது. அங்கே ஒரு ஃபேன்ஸு பப்ளிக் ஆடியன்ஸ் சொல்ல வந்துட்டாங்க, டிக்கெட் இல்லை, மேபி டிக்கெட் இல்லைங்க, சீட்டு ஃபுல்லாகிடுச்சுன்னு சொன்னால் கூட வந்துட்டா எனக்கு டிக்கெட்டை வேணும்னு அங்கே ஒரு தகராறு. சரி ஓகே ஃபேமிலியோட வந்துட்டாங்களே குழந்தை விட்டு எக்ஸ்ட்ரா டிக்கெட் கொடுத்தா எக்ஸ்ட்ரா சேர் போட்டு உட்கார வைக்கிறாங்க. தரையில் உட்காந்து படம் பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த படம் வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட் ஜாலியாக இருக்குன்னா ஃபேன்ஸுகளை தவிர பப்ளிக் உள்ளே வந்திருக்காங்க ஒரு விஷயத்தை தான் சொல்கிறேன். சரி, சவுத் இந்தியாவில் தான் இப்படி போட்டு அடித்து தூள் பண்ணிட்டு பார்த்தோம்னா அப்படியே எடுத்தீங்கன்னா மலேசியாவில் 15 கோடி ரூபாய்க்கு மேலே கலெக்ஷன் ஆகி அங்கே ஒரு கலக்கல் போயிட்டுருக்கு. அப்புறம் அமெரிக்காவை எடுத்துங்க, அங்கே ஒரு விஷயம், சிலோன் எடுத்துங்க அங்கே. இதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா இப்போ ஜப்பானில் வந்து இந்த படத்தை தலைமையில் வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க ஜப்பான் ஃபேன்ஸ். ரஜினிக்கு தான் அங்கே ஒரு ஃபேன்ஸும் முத்து படமும் கலக்கிச்சுன்னா Good Bad Ugly அங்கே ஒரு ஸ்டைலை கலக்கிட்டு இருக்கு. காரணம் அந்த மேக்கிங் ஸ்டைல்லாம் பார்த்தீங்கன்னா ஜாப்பனீஸ் ஸ்டைலில் அந்த காஸ்டியூம்ஸு, அங்கே இருக்க அந்த ஆர்டிஸ்டுடைய காம்போ எல்லாம் பார்த்தோம்னா அந்த ஒரு ஃபார்மேட்டில் வேற ஒரு ஆதிக் பண்ணியிருப்பார். ஜப்பான் ஃபேன்ஸும் இந்த படத்தை செலிப்ரேட் பண்ணுறாங்க. அங்கேயும் வசூல் கலெக்ஷன் அதிகமாக இருக்குது. அஜித்துக்கு ஜப்பான்லேயும் ஒரு கூட்டம் அதிகம் சேர்ந்துருக்கு. அங்கே அஜித்துடைய கட்டவுட்டை வச்சு அங்கே ஃபேன்ஸ் போய் அங்கே தோளில் கை போட்டு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க.
அஜித்துக்கு இப்போ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஜப்பான்லேயும் ஒரு கலக்கலாக போயிட்டு Good Bad Ugly போயிட்டு இருக்கு சார் டோட்டலாக.
இப்போது இதெல்லாம் ஃபுல்லாக வசூல் நிலவரத்தை பற்றிலாம் சொல்லிட்டு இருந்தாங்களா? தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த வசூல் நிலவரம் அப்படிங்கிறது வந்து முதல் 4 நாளை பற்றி பேசாதீங்க, அதுக்கப்புறமா வர்ற வசூல் நிலவரத்தை பொறுத்து தான் இந்த படம் ஹிட்டா இல்லையான்னு சொல்லணும்னு பல பேர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்களா? அதோட நிலவரம் இப்போ என்ன சார் இருக்கு?
கிட்டத்தட்ட இப்போவே உங்களுக்கு 125 கோடியை கிராஸ் பண்ணி போயிடுச்சு சார் உங்களுக்கு. அது 3 நாள் ஃபேன்ஸோடைய கலெக்ஷனை வச்சு தான் ஒரு விஷயம் பேசுவாங்க எப்போவுமே. 3 நாளைக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா பப்ளிக் ஆடியன்ஸோட வந்து அதோடைய கலெக்ஷன் அதிகமாக போயிடுச்சு. இந்த படம் அந்த 5 நாளில் டோட்டலாக எல்லா தியேட்டருமே ஹவுஸ்ஃபுல். அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் எல்லாமே இப்போ எல்லா சென்டர்லையுமே நல்லா போயிட்டு இருக்கு படம் உங்களுக்கு. இன்னைக்கு வரைக்குமே செகண்ட் வீக் ஓப்பன். இப்போ இது வரைக்குமே கலெக்ஷன் ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னா இதனுடைய கலெக்ஷன் என்ன ஹெவியாக இருக்கும் உங்களுக்கு. அதை டோட்டலாக ஓவராலாக தமிழ்நாட்டில் மட்டும் 150 க்ரோஸை இப்போ தொடுங்கிற அளவுக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று வருது. ஓவராலாக வந்து 250 க்ரோஸ்லாம் தாண்டி இப்போ ட்ராவல் ஆகி போய்கிட்டு இருக்கு இப்போ உங்களுக்கு சார்.
இந்த படம் வந்து படம் எடுத்த தயாரிப்பாளருக்கு எந்த அளவுக்கு லாபம், தேட்டர் உரிமையாளர்களுக்கு எந்த அளவுக்கு லாபம் இந்த திரைப்படம்?
எல்லாருக்குமே லாபங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் அவங்களே சொல்லிட்டாங்க சார். தியேட்டர் ஓனர்ஸும் சரி, வாங்க டிஸ்ட்ரிபியூட்டரும் சரி, இந்த படம் எங்களுக்கு மிகப்பெரிய லாபத்தை கொடுத்துருக்கு அப்படிங்கிற ஒரு சந்தோஷமான விஷயத்தை சொன்னாங்க. கம்பெனியும் லாபம் வந்ததுனால தான் அவங்க அடுத்த அஜித் கிட்ட டேட் கேட்டு இப்போ பிளாக் பண்ண போகிறாங்க. இப்போ இம்மிடியட்டாக மைத்திரிக்கு நீங்கள் படம் பண்ணுங்க, சம்பளமெல்லாம் பிரச்சனை இல்லை, நம்ம சேர்ந்து ஒரு படம் பண்ணுவோம் அப்படிங்கிற அளவுக்கு ஒன்று போகிறாங்க. இது ஆதிக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா ஒரு தெலுங்கு டைரக்டர் பண்ணுறதுக்கான வாய்ப்பு ஒன்று இருக்குது. தெலுங்கு டைரக்டரை அவங்க கமிட் பண்ணிக்கிறது வச்சுட்டாங்க. அவர் ஒரு ஸ்கிரிப்டை வந்து அஜித்துக்கு பியூட்டிஃபுல்லாக ஸ்கிரிப்டை ரெடி பண்ணி வச்சிட்டார். ரொம்ப எக்ஸலன்ட் ஸ்கிரிப்ட். அது அஜித் இப்போ வந்தாலும் அந்த ஸ்கிரிப்டை சொல்ல போகிறாங்க. ஆதிக்கு ஒரு ஸ்கிரிப்டை சொல்ல போகிறாரு. அப்புறம் தனுஷ் ஒரு ஸ்கிரிப்ட் ஆல்ரெடி சொல்லி வச்சிட்டாரு. அந்த டான் பிக்சர்ஸ் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் மைத்திரிக்கு ஒரு படம் வேறு அஜித் பண்ணுறாரு இதை. ஸோ எல்லாருக்குமே ஒரு லாபம் தந்ததுனால தான் மீண்டும் அஜித் கம்பெனி உள்ளே போகிறதுக்கு எல்லாம் இப்போ முட்டி மோதிட்டு இருக்காங்க.
அஜித்துக்கு ஒரு தெலுங்கு டைரக்டர்னு சொன்னீங்களா, யார் அந்த டைரக்டர் அவரு?
இல்லை, அவர் ஏற்கனவே டாப்பில் இருக்கார் சார். ரெண்டு பேர் பேர் இருக்கு. நம்ம பேர் இப்போ அஜித் நாலேஜ் எல்லாம் நம்ம இப்போ சொல்ல வேணாம்னு பார்க்குறேன் நான். அதை பெரிய டைரக்டர்ஸ், பக்கா கமர்ஷியல் டைரக்டர்ஸ். இங்கே எப்படி லோகேஷ் கனகராஜ் நெல்சனை ஃபீல் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி ரெண்டு டைரக்டர்ஸ். மைத்ரி ஆல்ரெடி படம் பண்ணவங்க. அவங்க வந்து அஜித்துக்குள்ள ஸ்கிரிப்டை மைத்ரிகிட்ட சொல்லிட்டாங்க. மைத்ரி வந்து அஜித்திட்ட இப்போ டேட் கேட்டுட்டு இருக்காங்க. நம்ம ஒரு திரும்பி இம்மிடியட்டாக இந்த ஃபோர்ஸ் ஒரு படத்தை அடிச்சிருவோம் அப்படின்னு அவங்க பிளானிங்கு. அஜித் சார் இந்த மந்த் எண்டு வர்றார். வந்ததுக்கு அப்புறமேலு யாருக்கு பண்ணலாங்கிற ஒரு விஷயத்தை இம்மிடியட்டாக டிக்ளேர் பண்ணுறாரு.
இப்போ இன்னொரு விஷயமும் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ அட்லி வந்து பார்த்தீங்கன்னா இவர் கூட சேர்ந்து ஒரு பெரிய படம் பண்ண போகிறோம், Allu Arjun கூட.
Allu Arjun, எஸ்.
இதுக்கு நடுவில் ஒரு வேளை வந்து அஜித் வந்து ஓகே சொன்னாருன்னா இந்த படத்தை வச்சுட்டு கூட அஜித் கூட போய் படம் பண்ணுறதுக்கு தயாராக இருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் இன்னைக்கு இண்டஸ்ட்ரியில திரும்ப ஒரு நியூஸ் லீக் ஆயிருக்கு. அஜித்துடன் படம் சேர்ந்து பண்றதுக்கு நான் விருப்பமா இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அட்லி நண்பர்கள் கூட சொல்றதா நியூஸ் லீக் ஆயிருக்கு சார்.
அஜித்துக்கு அட்லின்னு ரொம்ப பிடிக்கும் சார். அட்லிக்கு அதோட ரொம்ப பிடிக்கும் சார். விஜய் அட்லி காம்போ தான் நிறையா பண்ணிட்டு இருக்கான்னு சொன்னாங்க இல்லையா? ஹிந்தியில் கலையிட இப்போ அல்லு அர்ஜுன் வச்சு மிகப்பெரிய ஒரு பட்ஜெட் பண்ணுறாரு. அஜித்துக்கு நான் அட்லி ஒரு ஸ்கிரிப்ட் ஒன்று ரெடி பண்ணி வச்சிருக்காதான் எனக்கு ஒரு மெசேஜ் ஒன்று தகவல் வந்தது எனக்கு. இதை ஒருவேளை அஜித் ஓகேன்னு சொன்னால் இப்போ யார் டைரக்டர் பேரில் விஜய் வச்சு பண்ணவரா ரஜினி வச்சு பண்ணவராங்கிற மேட்டர்லாம் கிடையாது. நல்ல ஸ்கிரிப்ட் பக்கா கமர்ஷியல் டைரக்டர் அப்படின்னா கண்டிப்பாக கொடுக்க வாய்ப்பு இருக்கும். அட்லி இன்னைக்கு வந்து ஓடுற குதிரையில் நம்பர் 1 அவர் தான் ட்ராவலர், பக்கா மாஸ் கமர்ஷியல் கொடுத்தவர் தான். அஜித்தோட இணையறதுக்கு வாய்ப்புகளும் நிறையாவே இருக்குது அட்லிக்கு. அது நடந்தாலும் நடக்கலாம், சொல்ல முடியாது. சினிமாவில் எது வேணாலும் நடக்கலாம் நமக்கு.
ஏன்னா நான் என்ன கேள்விப்பட்டேன் அப்படின்னா, இது மாதிரி அட்லியை பற்றி சொன்னார் அப்படிங்கிறது உண்மைதான். ஆமாம், அட்லியும் சொல்லிட்டு இருக்காரு. அஜித் சார் ஒரு வார்த்தை சொல்லிட்டோம், இந்த படத்தை அப்புறம் பண்ணலாம் கூட நான் உடனே கூட படம் பண்ண தயாராக இருக்கேன்னு சொல்றது நியூஸ் எல்லாம் வருது. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தான் உங்ககிட்ட கேட்குறேன்.
இல்லை, அல்லு அர்ஜுன் பண்ணுற அந்த காம்போ வந்து கிட்டத்தட்ட ஃபிக்ஸடு சார். அதுலேருந்து மாற மாட்டார் கண்டிப்பாக. மேபி அஜித் வந்து ஓகே அப்படின்ட்டா அட்லி இம்மிடியட்டாக வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்காது. அதில் வந்து அட்லி ரெடியாக இருக்கார் அவர். ஆனால் அஜித்துங்கிற அந்த ஒரு மாதம், ஏன்னா விஜயை வச்சு படம் பண்ணிட்டார், அங்கே ஷாருக் கானை வச்சு பண்ணிட்டார். இப்போ தெலுங்குல அல்லு அர்ஜுன், அடுத்து அஜித் தானே. அஜித்தை வந்து வேணான்னு எந்த டைரக்டருமே சொல்ல மாட்டாங்க சார், கிடைச்சா போதும் அப்படிங்கிறதா. நீங்கள் சொல்கிறது மாதிரி ஒருவேளை அஜித் ஓகே அட்லி அப்படின்னாங்கன்னா அல்லு அர்ஜுனே கூட அட்லி நீ அஜித் வச்சு படம் பண்ணிட்டா நான் வெயிட் பண்ண கூட அவரு சொல்லலாம் மேபி. பட் அல்லு அர்ஜுன் வச்சு பண்ணுறது கன்ஃபார்ம். அஜித் ஓகேன்னா அட்லிக்கு இதை விட ஒரு பெரிய பம்பர் ஜாக்பாட் எதுவுமே இருக்காது கண்டிப்பாக.
இப்போ வந்து இவர் நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க, மார்க் ஆண்டனி 2 படத்தை விட்டுட்டு தான் இந்த படம் பண்ண வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
எஸ், உண்மை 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 உண்மை.
சூசகமாக ஆதிக்கு தான் அடுத்த படம் பண்ண போறாரு, நீங்கள் வேணா பாருங்க, காரில் AK64 போட்டாருன்னு சில பேர் எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. ஆதிக் பேர் தான் எல்லாருமே ப்ரொடியூசர்ஸ் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்களே, இப்போ நிஜமாவே ஆதிக்கோட குட் புக்கில் தான் இருக்காருன்ற செய்தியெல்லாம் வருது. அஜித் என்ன முடிவு எடுப்பார்?
குட் பேடில் வந்து ஆதி கண்டிப்பாக இருக்கார், அதில் மறுப்பதற்கே இல்லை. மார்க் ஆண்டனி 2 விட்டுட்டு தான் நம்ம குட் பேட் பண்ணார். இப்போ இன்னொரு ஸ்கிரிப்டை எல்லாம் சொன்னதாக நம்ம நிறைய தகவல் சொல்லியிருக்கோம். நம்ம அஜித்தும் ஆதி கிட்ட ஒரு மீண்டும் ஒரு காம்போ பண்ணுவோன்ற விஷயத்தையும் அவர் கன்வே பண்ணிட்டார்.
அப்படியா?
ஆமாம், கண்டிப்பாக பண்ணுறேன்னு சொல்லிட்டார். அது வந்து உங்களை அந்த ஷூட்டில் அஜித்தோட இவர் நம்ம ஆதிக்குடைய அந்த அந்த பரபரப்பான அந்த எஃபர்ட்டில் போட்ட நாட்களை வந்து அஜித் பார்த்துட்டே இருந்தார். நேர்கொண்ட பிறகு நான் பார்த்து தான் அப்ரிஷியேட் பண்ணார் இல்லைங்களா? போனுக்கு பிறகு கூப்பிட்டு சொன்னார். இதுலேயும் அவரை பார்த்துட்டு தான் இந்த அளவுக்கு இவன் ஓடுறான் அப்படின்னா ஒரு விஷயம் நிறையா இருக்குன்றத பண்ணாங்க. ஒரு லைன் கட்டார், ஓகே ஆயிடுச்சு. இப்போ இந்த படத்தையும் மிகப்பெரிய சக்ஸஸ் கொடுத்துட்டார், மிகப்பெரிய அளவில் வெற்றி. Good Bad Ugly ஆதிக்கு வேற எங்கேயோ நிற்கிறார். ஸோ அதனால் அஜித் வந்து கண்டிப்பாக ஆதிக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆதிக்கு ஒரு படம் கண்டிப்பாக பண்ணுறாரு, அதில் மாற்று கருத்தே கிடையாது. இதில் வந்து தனுஷும் அட்லியும் இப்போ திரும்பி உள்ளே வர்றாங்க. தனுஷ் தான் இருக்கான்னு பார்த்தா இப்போ அட்லி ஒரு பக்கம் வேற வர்றாரு. அதனால் இப்போது ரெண்டு அது அந்த மூணு பேருமே வந்து ஜாக் பாட்டர் தான். தனுஷ்னாலும் நல்ல மேக்கர், அது ஒன்றும் குறைய கிடையாது. அட்லி ப்ரூவ் பண்ணவர், ஆதிக்கு இப்போ ப்ரூவ் பண்ணி காமிச்சு தூள் பண்ணவர். அதனால் அஜித் தான் இப்போ குழம்பி போயிருக்காரு. கண்டிப்பாக மூணு பேர்த்தில் யாரு தருவார்னு மிகப்பெரிய கேள்விக்குறி தான். மூணு பேரை யாரு கொடுத்தாலுமே அந்த படம் ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டாக அது ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கும். அஜித்தை வந்து வேறு டைப்பில் காமிக்கலாம்.
அஜித் சார் பிறந்த நாளுக்கு இங்கே இருப்பாரா, வெளிநாட்டில் இருப்பாரா? அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய அறிவிப்பு வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி திரையுலகத்தில் பேசப்பட்டிருக்கு.
இல்லை, இந்த மந்த் எண்டு வர்றார் சார். கண்டிப்பாக மே 1ஆம் தேதி ஒரு பர்த்டே, ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கறதாகவும் சொல்லியிருக்காங்க. தகவல் ஒன்று வந்திருக்கு. மேபி அன்னைக்கு ஃபேன்ஸை சந்தித்தாலும் ஒரு சந்திக்கலாம். ஒரு ஒரு நட்பு வட்டாரமாக தான் ஃபீல் பண்ணுறாரு. ஒரு ரசிகர்ன்றது ஒரு பக்கம், பட் எல்லாமே ஒரு தோழர்கள் அவர் பார்க்குறாரு. அதை சந்திக்கிற வாய்ப்புகள் இருந்தாலும் இருக்கும். அன்னைக்கு ஒரு அப்டேட் வர்றதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு 2-3 வாரத்தில் ஒரு அப்டேட் வருன்ற விஷயத்தையும் சொல்லியிருக்கேன். மே 1 அது வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
இப்போ இதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா தனுஷும் அவரும் ஒரு சந்திப்பு இருக்குது அப்படின்ட்டு இருந்தாங்க. அந்த சந்திப்பு நடந்து முடிஞ்சிருச்சா இல்லை இதுக்கப்புறமா தான் சந்திக்க போகிறாங்களா?
இல்லை, இதுக்கப்புறம் தான் உடைய மேட்ரு இந்த பவுண்டட் ஸ்கிரிப்டை வச்சு சொல்லி அவர் ஓகே பண்ணுறாருன்னா அந்த ட்ராவல் வரலாம். மேபி இல்லைன்னா ஆதிக்கு வந்து கேட்டு அந்த ஸ்கிரிப்டை ஓகே பண்ணாருன்னா எல்லாம் ஒன் பை ஒன்னா 3 பேர் லிஸ்ட் அட்லியும் கேட்டு வச்சுக்கிட்டாருன்னா இல்லை ஆதிக்கா தனுஷா அட்லியா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இதில் 3 ஸ்கிரிப்ட் நல்லா இருந்ததுன்னா அஜித் கன்ஃபியூஸ் ஆவார் கண்டிப்பாக, எதுக்குள்ளே போகலான்னா மீண்டும் ஒரு மிகப்பெரிய வெற்றியை வந்து கொடுத்தே ஆகணும். இப்போ அவங்க இந்த காம்போ யார் அமைச்சாலுமே Good Bad Ugly விட ஒரு ஸ்டெப் அதிகமாக போகணும். அந்த கண்டென்ட் நல்லா இருக்கணும், வசூலும் இருக்கணும். கண்டிப்பாக அப்படி ஒரு படத்தை தான் அஜித் தருவார்.
இப்போ இந்த படத்தை வந்து எந்த நிறுவனம் வாங்கியிருக்கிறாங்க? ஓடிடி இல்லை சார்? இது
நெட்ஃப்ளிக்ஸ் வாங்கியிருக்காங்க சார். குட் பேட் அக்லியுடைய ஓடிடி ரைட்ஸ் நெட்ஃப்ளிக்ஸ் வாங்க நல்ல பெரிய ரேட் கொடுத்து வாங்கியிருக்காங்க. அது அநேகமாக இன்னொரு 2 வீக்ஸில் வந்தாலும் ஆச்சரியப்படுத்துக்கலாம். அது அவங்க ரொம்ப எதிர்பார்க்குறாங்க அந்த படம் நெட்ஃப்ளிக்ஸில் மிகப்பெரிய அளவு வியூஸ் எப்போ பெறும் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக இந்த படம் தியேட்டரில் எந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் இருந்ததோ அதை விட ஓடிடியில் நெட்ஃப்ளிக்ஸில் வந்து மிகப்பெரிய லேக் கணக்கில் ரீச் ஆகுங்கிறது என்னுடைய ஒப்பீனியன்.
சரிங்க சார். இப்போ இந்த ஒரே ஒரு Good Bad Ugly அப்படிங்கிற படத்தில் வந்து ஆதி கிட்ட கொடுத்ததை வந்து ஆதிக்கு வந்து ப்ரூஃப் பண்ணி காமிச்சிட்டார்ல, ப்ரூஃப் பண்ணி காமிச்சிட்டாரு அப்படிங்கிறப்போ வந்து அடுத்த படம் அவருக்கு கொடுக்குறது தான் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம கமெண்ட் செக்ஷன்லேயே வந்து அதான் சொல்கிறாங்க எல்லாருமே.
எஸ் எஸ்
ஆதிக்கே படம் கொடுங்க, ஆதிக்கே படம் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து எல்லாம் பிச் பண்ணிகிட்டே இருக்காங்க. ரசிகர்கள் சொல்கிறது அஜித் காதில் விழுமா இல்லையா? இது நான் கேட்கல, அஜித் கீழே போடுற கமெண்ட்ஸோடைய கேள்விகளை உங்ககிட்ட கேட்குறேன்.
கமெண்ட் செக்ஷனில் சுரேஷ் சந்திரா பார்த்துட்டு இருக்காரு, அஜித் சாரா இங்கே பார்த்துட்டு இருக்காரு, இங்கே தகவலை கேட்குறாங்க, என்ன ரெஸ்பான்ஸ்னு கேட்டுட்டு இருக்காரு. டெய்லி என்னென்ன நடந்துட்டு இருக்கிறது அப் டு டேட் வந்து அஜய் சாருக்கு தகவல் போயிட்டு தான் இருக்குது. பட் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் மட்டும் நீங்கள் போடுறத சொல்கிறீங்க, தியேட்டரில் ஃபேன்ஸே ஆதிக்கு நீ எங்கேயே எத்தனை நாளாக இருந்தே, நீ அடுத்த படம் தலை படத்தை நீ தான் பண்ணணும்னு அவங்க ஒரு பக்கம் கொண்டாடிட்டு இருக்காங்க. பட் ஆதி பண்ணுன்னா கண்டிப்பாக இதோட ஒரு மாஸ் என்டர்டைன்மெண்ட் தான் கொடுப்பாரு, அதில் ஒன்றும் மறுப்பதற்கே இல்லை. பட் அஜித் உடைய ரசிகர்களுடைய மிகப்பெரிய எதிர்பார்ப்பு ஆதிக்கா இருக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் அஜித்தும் கண்டிப்பாக அதை விரும்புகிறாரு. பட் ஆதிக்கிட்ட கொடுத்தாலே அந்த அஜித் நல்லா தான் இருப்பார். அடுத்த ஸ்கிரிப்டில் தனுஷ்ட கொடுத்தாலும் அந்த அஜித் வந்து வேற மாதிரி ஒரு ஜேனரில் தான் கண்டிப்பாக வரும். நான் அவரும் பெரிய ஹீரோ டைரக்டரு. அட்லியை கொடுத்தா விஜயோட ஒரு மாசா கொண்டு போய் கொடுக்கணுங்கிறது அவருடைய தாட்ஸாக ஒன்று இருக்குது. இப்படி 3 பேர் இப்போ முட்டிட்டு நிற்கிறாங்க அஜித்துக்கிட்ட. எந்த படம் யார் பண்ணுவா எப்படி கொண்டு வருவாங்கன்றதை வந்து கண்டிப்பாக அஜித் சொல்லுவார், விரைவில் சொல்லுவார். இன்னும் வெயிட் பண்ணுவோமே.
ஏன்னா சக்ஸஸ் மீட் இப்போ லீலா பேலஸில் நடந்தது.
எஸ் எஸ்,
அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டிங் கிங்ஸ்லி பற்றி உங்களுக்கு தெரியும். அவர்கிட்ட என்ன கேட்டாலும் உளறிடுவார், அவர் மனசில் வைக்க மாட்டாரு. அடுத்த படம் ஆதி தான் பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரி வந்து மைக்கில் வந்து சொல்லிட்டு போயிட்டாரு நைஸாக. அதான் அது அன்னைக்கு சொன்னது வந்து பயங்கரமாக ட்ரெண்ட் ஆயிடுச்சு. AK64 வந்து ஆதி தான் பண்ணுறாரு, ரெட்டிங் கிங்ஸ்லி வீடியோவை கட் பண்ணி போட்டுருந்தாங்களே அதை வச்சு சொன்ன.
அது கார்லேயே வச்சிருக்காரு AK64னு, ஆதிக்கு வேற அது.
ஆமாம்,
அதனால் பண்ணுனா நல்லா இருக்கும். எல்லாரோட ஒப்பீனியன் என்னன்னா, ஒரு சக்ஸஸ் கொடுத்தாச்சு இல்லைங்களா, கொடுக்கும்போது அதே காம்போ திரும்பி வரும்போது இன்னும் எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது, பிஸ்னஸ் அதிகமாக போகும் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சக்ஸஸ். இப்போ எப்படி நெல்சன் வந்து ஜெயிலர் கொடுத்தாங்க, 650 கோடி கலெக்ஷன் நம்பர் 1ல இருக்கிறீங்க அந்த படம். உடனே ரஜினி சார் வந்து இந்த நெல்சன் தான் திரும்பி செகண்ட் படம் ஜெயிலர் 2 பண்ணிட்டு இருக்காங்க. அது இன்னும் எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. அதான் இந்த படம் வேற லெவலில் இருக்கும், ஸ்கிரிப்ட் நல்லா இருக்கும், கலெக்ஷன் அதிகமாக போகணும்.
அதனுடைய ஒரு சென்டிமெண்ட் தான். பட் ஆதி கொடுத்தா அந்த பிஸ்னஸ் நல்லா இருக்கும், இன்னும் வேறு லெவலில் போய் நிற்கும், படமும் நல்லா வரும் அப்படிங்கிறது இந்த கிங்ஸ்லுடைய அவருடைய பேச்சாக இருக்குது அது ரெடி கிங்ஸ்லி. பட் எல்லாருடைய எதிர்பார்ப்பும் அப்படி தான் இருக்குது. ஆதி பண்ணால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது கண்டிப்பாக நல்லா இருக்கும்.
இந்த படத்தால் 3 பேர் பெரிய அளவில் ஃபேமஸ் ஆகிட்டாங்க. ஒன்று சிம்ரன்னு, இன்னொன்று இந்த பிரியா வாரியருடைய சாங்ஸ் எல்லாம் போட்டு எல்லா இடத்துலையும் வைரல் பண்ணிட்டு இருக்காங்க. பிரியா வாரியரை கையில் பிடிக்கவே முடியல. அவங்க அடுத்த படத்துலையும் அந்த இசை என்னையே நடிக்க வைங்க அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் கேட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜுன் தாஸை வந்து அந்த அவரை வேற பயங்கரமாக ட்ரெண்ட் பண்ணி விட்டாங்க. இந்த படம் வந்து 3 பேரையும் திரும்பவும் ஒரு பெரிய புது லைஃப் கொடுக்க ஆரம்பிச்சிச்சுல சார்.
கண்டிப்பாக சார். சிம்ரனுக்கு வந்து என்னுடைய பெரிய ஒரு நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த அளவுக்கு நான் போய் ரீச் ஆவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். பெரிய சிம்ரனுக்கு பெரிய ஒரு கம்பேக் தான் இந்த படம். சிம்ரன் ரொம்ப எதிர்பார்த்து எனக்கு பண்ண படம் Good Bad Ugly. எனக்கு வந்து 4 சீன் வந்தாலும் நச்சுன்னு இருந்தது எனக்கு அப்படி விஷயம் சொன்னாங்க. அதே மாதிரி தான் பிரியா வாரியர், அவங்க மலையாளத்தில் பண்ணோட தமிழில் 2 படம் பண்ணாங்க. இந்த படம் வந்து அந்த ஒரே சாங்கில் பிரியாவர் கூட எங்கேயோ நிப்பாட்டிட்டு, எந்த பக்கம் ரீல்ஸை பார்த்தாலும் பிரியா வாரியர் இந்த டான்ஸ் மூமெண்ட்ஸு அவங்க ஒரு பக்கம். ரெண்டாயிரம் அர்ஜுன் தாஸ்லாம் இது எதிர்பார்க்கவே இல்லை. இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய அஜித்ன்ற மாஸ் ஹீரோவுக்கு நான் ஆப்போசிட் வில்லன், அவரோட ஒரு வில்லன் இருப்பாங்கன்னு பார்த்தாங்க, கிடையாது. அர்ஜுன் தாஸ் தான் வில்லன், அந்த டியூயல் ரோல் வேறு. அவர் எல்லா இன்டர்வியூலையுமே பேட்டிலையுமே அவர் நான் இது வரைக்கும் இது கனவா நிஜமான எனக்கு தெரியலங்கிற விஷயத்தை அவரும் ஃபோக்கஸ் பண்ணுறாரு. இந்த படம் ஒரு 3 பேருக்கு மிகப்பெரிய அளவு பிரேக் வந்து ஆதி கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக அடுத்த படங்களுக்கும் கண்டிப்பாக இவங்களுடைய சீன்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு ஆதி கண்டிப்பாக நிச்சயமாக கொடுப்பார்.
ஏன்னா அங்கே வந்து அவர் எல்சியூன்னு ஒன்று கொண்டு வந்து பயங்கரமாக அடிச்சார்ல, அதே மாதிரி இவரும் இதை கொண்டு வந்து செம்மையாக சக்ஸஸ் பண்ணிட்டார்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
லோகேஷ் கனகராஜை விட இதை அதிகமாக சக்ஸஸ் பண்ண மாதிரி இருக்குல்ல இதில்.
ஆமாம், அப்படி லிங்க் கொடுத்தாருல, எல்லா கேரக்டரும் லிங்க் கொடுத்தாரு. ரெஃபரன்ஸில் பழைய அஜித்துக்கு லிங்க் கொடுக்குறாரு, சிம்ரன் வாலியோட லிங்க் கொடுத்தாரு, அப்புறம் திரிஷா மங்காத்தில் லிங்க் கொடுக்குறாரு, பிரபு அதில் லிங்க் கொடுத்தாரு. டோட்டலாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏசியூ அஜித் சினிமாட்டிக் யூனிவர்ஸா ஆதி சினிமாட்டிக் யூனிவர்ஸா அப்படின்னு ஒரு அளவுக்கு இந்த பேசப்பட்டு இருக்காது. அதனால் எல்லாருக்குமே ஒரு செயின் லிங்க் கொடுத்து அந்த படத்துக்கு எது எது தேவையோ அந்த கதையை பார்டர் விட்டு போகாமல் உங்களுக்கு ஜாயின் பண்ண ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்களா, அந்த ட்ரீட்மெண்ட்லாம் இந்த படமே மிகப்பெரிய ஒரு வெற்றி காரணமே அதான். அது எப்பயுமே ஒரு டேரக்டருடைய ஸ்க்ரீன் பிளே ட்ரீட்மெண்ட்டு தான் படத்தை தூக்கி நிப்பாட்டும். இதில் எல்லாம் சொன்ன ரெஃபரன்ஸ் இருக்குது, பழைய பாட்டு இருக்குது, அந்த பாட்டு இருக்குது, எந்த பாட்டு போட்டு ரெஃபரன்ஸ் காமிச்சாலும் படம் ஹிட்டாக சக்ஸஸ் அதுதான் இண்டஸ்ட்ரியில் பேசப்படும். அதை இன்றைக்கி ஆதி கொடுத்துருக்காரு, இன்றைக்கி சக்ஸஸ்ஃபுல்லாக அஜித்துக்கு எங்கேயோ கொண்டு நிப்பாட்டிருக்காரு படத்தை. ஸோ இதுதான் பேசப்படும். அதனால் வந்து என்ன இதுவாக இருந்தாலும் குட் பேட் அக்லியுடைய மிகப்பெரிய வெற்றியை யாரும் தடுக்கவே முடியல.
ஓகே சார், பல விமர்சனங்களையும் இந்த படம் அடித்து தூக்கி போட்டு மற்ற மாநிலங்கள்லையும் மற்ற நாடுகளையும் இந்த படம் ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட்டாக ஓடிட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம்,
இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க இந்த நேரத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆப்பெல்லாம் பார்க்குறேன், எல்லாமே எல்லோ தான் காட்டுது, எல்லாமே ஃபுல்லாக புக் my ஷோலையும் அவ்வளோ வேகமாக ஃபுல்லாகிட்டு இருக்கு.
டிக்கெட்ஸ் இப்போ புக் my ஷோலேயே ஃபுல்லு தாங்க இப்போ. ஆமாம்,
ஸோ இப்போ வந்து அப்போ இந்த தவறான செய்திகளுக்கு வந்து இது வந்து முற்றுப்புள்ளி வச்சிச்சு. இந்த படம் மற்ற இடங்களிலும் வந்து பிளாக் பஸ்டர் அப்படிங்கிறத அது மூலியமாக தெரிஞ்சுக்கலாம் சார்.
எஸ் எஸ், அதை மறுப்பதற்கே இல்லை. பாக்ஸ் ஆஃபீஸில் வந்து பிளாக் பஸ்டர் ஹிட் தான் Good Bad Ugly.
Okay sir, நம்மளோட வந்து பகிர்ந்துக்கிட்டது ரொம்ப நன்றி. இந்த படம் ஆல் ஓவராக வேர்ல்டு வைடாக என்ன பண்ண போகுது அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் வந்து பாக்ஸ் ஆஃபீஸோட ஃபுல் டீட்டெயிலும் கொடுங்க.
அடுத்த கண்டிப்பாக பேசுவோம். கண்டிப்பாக கண்டிப்பாக சார், நன்றி.
நன்றி.